Hello guys, welcome to J S Techs. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இந்த eight G B pen drive use பண்ணி இந்த கவர்மெண்ட் லேப்டாப்பில் எப்படி நம்ம ஓஎஸ் இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். விண்டோஸ் லெவன் ஓஎஸ் எப்படி இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கவர்மெண்ட் லேப்டாப்னு மட்டும் இல்லாமல் பழைய பிசிக்கும் எப்படி ஓஎஸ் போடுறதுன்றதை பார்த்துடலாம்.
கூகுள் குரோமில் போய்க்கோங்க. கூகுள் குரோமில் போயிட்டு விண்டோஸ் லெவன் ஓஎஸ் டவுன்லோடுன்னு என்ட்ரு பண்ணிக்கோங்க. என்ட்ரு பண்ணிங்கன்னா அதோட இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து விண்டோஸ் டவுன்லோட் விண்டோஸ் லெவனுன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது ஒரு இன்டர்ஃபேஸில் கொடுத்து போகும், டவுன்லோட் விண்டோஸ் லெவனுன்ட்டு. அதை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா டவுன்லோட் விண்டோஸ் லெவன் ஐஎஸ்ஓன்னு இருக்கும், இன்டூ சிக்ஸ்டி ஃபோர் டிவைசஸ்ன்னு இருக்கும். அது கொடுத்துட்டு அது கீழே வந்தீங்கன்னா செலக்ட் டவுன்லோடுன்னு இருக்கும். செலக்ட் டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா இதே சிக்ஸ்டி ஃபோர் டிவைசஸ்ன்னு இருக்கும். அதை செலக்ட் பண்ணி டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா லோடிங் ஆகி வந்துடும் உங்களுக்கு. ப்ராடக்ட் லாங்குவேஜ்னு இருக்கும். அதில் வந்து இங்கிலீஷ் இன்டர்நேஷ்னல் சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி கன்ஃபார்ம் கொடுத்துட்டிங்கன்னா டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரூஃபஸ்ன்னு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ரூஃபஸ் என்ட்ரு பண்ணி நீங்கள் உள்ளே போனாலே டவுன்லோட்ஸில் காட்டும் உங்களுக்கு. இதான் ரூஃபஸ் ஃபைலு. இதை டவுன்லோட் கொடுத்துட்டிங்கன்னா அது இன்னொரு இன்டர்ஃபேஸுக்கு போகும் உங்களுக்கு. இது இந்த ரூஃபஸ் ஆப் வந்து உங்களுக்கு வந்து லோடிங் ஆகி வந்துடும் உங்களுக்கு. இதில் வந்து Rufus four point eleven E X E அப்படின்னு ஒரு இது இருக்கும், ஒரு சாஃப்ட்வேர் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ரூஃபஸ் ஃபைல் வந்து உங்களுக்கு வந்து டவுன்லோட் ஆக ஆரம்பிச்சிடும். பார்த்தீங்கன்னா ரூஃபஸ் ஃபைலும் விண்டோஸ் லெவன் ஓஎஸும் உங்களுக்கு வந்து இப்போ வந்து இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இன்ஸ்டால் ஆகி டவுன்லோட் ஆகி வந்துருச்சு உங்களுக்கு. நீங்கள் டவுன்லோட்ஸில் போய் பார்த்தாலே தெரிஞ்சிடும் ரூஃபஸ் ஃபைலும் அப்புறம் விண்டோஸ் லெவன் ஓஎஸும் உங்களுக்கு வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இந்த ரூஃபஸ் சாஃப்ட்வேர் வந்து எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா டிபிஎம்மையும் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸையும் பைபாஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த ரூஃபஸ் ஆப் நமக்கு வந்து யூஸ் ஆகுது. இந்த ரூஃபஸ் ஆப்பை ஓப்பன் பண்ணி அப்படி தான் வரும். எஸ்ஸை கொடுத்துக்கிறேன் நான். எஸ்ஸை கொடுத்து உள்ளே போனீங்கன்னா ரூஃபஸோட இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு இந்த இப்படி தான் இருக்கும். டிவைஸ் ப்ராடக்ட்ஸ்ன்னு வரும். டிவைஸ் ப்ராடக்ட்ஸ்னு வந்தால் டிவைசஸ்ன்னு இருக்கிற இடத்துல உங்களோட எயிட் ஜிபி பென்ட்ரைவ் காட்டும். நீங்கள் இந்த ரூஃபஸ் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் எயிட் ஜிபி பென்ட்ரைவ் வந்து இதில் வந்து இன்சர்ட் பண்ணிக்கோங்க. உங்கள் லேப்டாப் ஆர் டெஸ்க்டாப்பில் மினிமம் எயிட் ஜிபி பென்ட்ரைவை இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிட்டாலே அந்த பென்ட்ரைவ் காட்ட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து செலக்ட்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அது டவுன்லோடில் போயிட்டு உங்களோட விண்டோஸ் லெவன் ஐ ஐஓஎஸை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிங்கன்னா அதில் வந்து விண்டோஸ் லெவன் வந்து செலக்ட் ஆயிரும். செலக்ட் ஆகிட்டு ரெடி ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்கன்னா Windows eleven I O S booting device வந்து ரெடி ஆயிரும். தென் அந்த பென்ட்ரைவ் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. இது முடிஞ்சோடனே ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் எந்த டிவைஸில் விண்டோஸ் லெவனை இன்ஸ்டால் பண்ண போகிறீங்களோ அந்த டிவைஸோட பூட் மெனுவை கிளிக் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி தான் வரும். ப்ளீஸ் செலக்ட் பூட் டிரைவ்னு இருக்கும். என்னோடய பூட் டிவைஸ் வந்து யூஎஸ்பி டூ பாயிண்ட் டூ தான். அதை செலக்ட் பண்ணிட்டு உள்ளே போயிட்டேன். செலக்ட் பண்ணி உள்ளே போனோடனே செலக்ட் your லாங்குவேஜ்னு இருக்குது. என்ன செலக்ட் யுனைடெட் கிங்டம் தான் கொடுத்துருக்கேன். அண்ட் then கீபோர்டு செட்டிங்குன்னு இருக்குது, அது யுனைடெட் கிங்டம் கொடுத்துக்கிறேன். இந்தியா வரல, அதனால் யுனைடெட் கிங்டம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். Next next Windows eleven repair my பிசின்னு இருக்குது. இதில் ரிப்பேர் my PC மட்டும் உங்கள் ஓஎஸில் எதுவும் பிரச்சனை இருந்தால் இருந்தால் ரிப்பேர் my PC கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா விண்டோஸ் லெவன் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் கொடுத்துருங்க. இப்போ தான் புதுசாக போடுறீங்கன்னா நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே ப்ராடக்ட் கீ கேட்குது. உங்கள்கிட்ட ப்ராடக்ட் கீ இருந்தால் ப்ராடக்ட் கீ போடுங்க, அப்படி இல்லைன்னா I don't have product கீயும் கொடுத்துருங்க. நான் I don't have product key தான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்போ வந்து என்ன விண்டோஸ் லெவன் போடணும்னு கேட்குது. நான் விண்டோஸ் லெவன் ப்ரோ தான் கொடுத்துருக்கேன். இப்போ விண்டோஸ் லெவன் ப்ரோ கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு லோடிங் ஆகிட்டு இந்த அப்ளிகேஷனோட லைசன்ஸ் டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு நான் அப்செப்ட் கொடுத்துக்கிறேன். அப்செப்ட் கொடுத்துட்டு லோடிங் ஆகிட்டு நம்மளோட பென்ட்ரைவ் லொக்கேஷனும் அப்புறம் ஹார்ட் ட்ரைவ் லொக்கேஷனும் வந்துடும். உங்களுக்கு பென்ட்ரைவ் ஹார்ட் ட்ரைவும் ஒரே இதில் தான் இருக்கும், அந்த லொக்கேஷன் வந்துடும். நம்ம ஹார்ட் ட்ரைவ் வந்து ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கிறேன் நான். இது வந்து ஒன் டிபி ஹார்ட் ட்ரைவு, அதை நான் ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சுக்கிறேன். இரநூறு ஜிபி பார்ட்டிஷனை வந்து நான் ஓஎஸ்க்கோ அறநூறு ஜிபி பார்ட்டிஷனை வந்து நான் என்னோடய பர்சனல் ஸ்டோரேஜுக்கும் தனியாக பிரிச்சுக்க போகிறேன். ஓஎஸ்க்கு வந்து இரநூறு ஜிபியே போதுமானது. அந்த இரநூறு ஜிபியை வந்து நான் ஃபார்வர்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபார்வர்ட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து நான் அதை ச இரநூறு ஜிபியை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த இதில் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்து நான் நெக்ஸ்ட்டு வந்து ஓஎஸ் இன்ஸ்டாலேஷன் பண்ண போகிறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்தாலே நெக்ஸ்ட்டு கொடுத்ததுமே ஓஎஸ் வந்து அடுத்த ரெடின்னு கேட்கும். ரெடி தான் இன்ஸ்டால் கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து ஓஎஸ் வந்து நமக்கு வந்து இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிருச்சு நம்மளோட டெஸ்க்டாப்புக்கு. ஓஎஸ் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முடிகிற வரையும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து ஓஎஸ் இன்ஸ்டால் ஆகி லோடிங் ஆகிட்டுருக்கு. லோடிங் ஆகி நமக்கு வந்து விண்டோஸ் லோகோ வந்து என்ட்ரி செட்டப்புக்குள்ளே போயிடுச்சு. என்ட்ரி செட்டப்புக்குள்ளே போனோடனே நம்ம கண்ட்ரி கண்ட்ரி ஆர் ரீஜன் கேட்குது. நான் நம்ம வந்து இந்தியான்னு கொடுத்துக்குவோம். அந்த கண்ட்ரி ஆர் ரீஜனில் கீழே ஸ்க்ரோல் பண்ணாலே வந்துடும் உங்களுக்கு இந்தியான்ட்டு. இந்த வந்துச்சு பாருங்கள், இந்தியா வந்துடுச்சு. இந்தியா கொடுத்துட்டு எஸ் கொடுப்போம். எஸ் கொடுத்தோன்னே லோடிங் ஆக ஆரம்பிச்சிடும். லோ கான்ஃபிகரேஷன் இருக்க லேப்டாப் டெஸ்க்டாப்ஸ்க்கு இந்த ஓஎஸை போடாதீங்க, ஏன்னா மதர் போர்ட் ரிப்பேர் ஆகிரும், அதனால தான். நெக்ஸ்ட்டு என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கீபோர்டோட லேஅவுட் இன்புட் மெத்தட் என்னன்னு கேட்குறாங்க. அதுக்கு நம்ம வந்து இங்கிலீஷ் இந்தியான்னு கொடுத்துப்போம். நீ இங்கிலீஷ் இந்தியான்னு கொடுத்துட்டு எஸ்ஸு கொடுத்துக்குவோம். எஸ்ஸு கொடுத்தோன்னே நெக்ஸ்ட் இது போகுது. அனதர் வேறு ஏதாச்சும் லே லே அவுட்டு கொடுக்குறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எனக்கு தேவையில்லை, அதனால் நான் ஸ்கிப்பு கொடுத்துக்கிறேன். ஸ்கிப்பு கொடுத்த உடனே லோடிங் ஆகிட்டுருக்கு. நெட்வொர்க் ஆக்சஸ் எதுவும் இருக்கான்னு கேட்குது. என்கிட்ட இப்போதைக்கு நெட்வொர்க் ஆக்சஸ் எதுவும் இல்லை, அதனால் நான் ஸ்கிப்பு கொடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் நெட்வொர்க் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட யூசர் நேம் கேட்பாங்க. நான் நான் இப்போதைக்கு நம்ம சேனலோட நேமே போட்டுக்கிறேன், ஜேஎஸ் டெக்ஸன்ட்டு. அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட பாஸ்வேர்டு கேட்குது. நான் பாஸ்வேர்டு போட்டு அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்தோன்னே அது நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு போயிடும்.
அதுக்கப்புறம் சேம் பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கேட்குறாங்க. சேம் பாஸ்வேர்டு அதே பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் வந்து லோடிங் ஆக விட்ருங்க. லோடிங் ஆன உடனே அது வந்து ஜஸ்ட் அ மொமெண்ட்டு அப்படின்னு லோடிங் ஆகிட்டுருக்கும். அது ரொம்ப நேரம் ஆகும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்தீங்கனாலே வந்துடும் அது உங்களுக்கு கொஞ்சம் நேரத்தில். இப்போதைக்கு ரெடி ஆகிட்டுருக்கு, ரெடி ஆகி வரப்போகுது. இப்போ விண்டோஸ் உங்களுக்கு வந்து இப்போ வந்து டெஸ்க்டாப் வந்து ஃபுல் செட்டப்பு வந்து என்ட்ரி ஆகிருச்சு, உங்களுக்கு ஓப்பன் ஆகிருச்சு. இப்போ வந்து நீங்கள் வந்து நார்மலாக இந்த டெஸ்க்டாப் வந்து யூஸ் பண்ணலாம். யூஸ் நான் ஃபைல்ஸில் போய் திஸ் பிசியில் போகலாம். திஸ் பிசியில் என்னோடய ட்ரைவெல்லாம் இப்போ காட்டுது. என்னோடய யூஎஸ்பி ட்ரைவு மற்ற ட்ரைவ்லாம் காட்டுது. விண்டோஸ் லெவனை இன்ஸ்டால் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா இதில் டிபிஎம் சாஃப்ட்வேர் இல்லாத இல்லாத ம டெஸ்க்டாப் அண்ட் கம்ப்யூட்டர்ஸ் எல்லாம் நமக்கு வந்து ஏற்றணும்னா ரூஃபஸ் சாஃப்ட்வேர் மட்டும் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. டிபிஎம் அப்புறம் மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ்லாம் பைபாஸ் பண்ணுறதுக்கு அது யூஸ் ஆகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கனை தட்டிட்டு போங்க.
உங்களுடைய லேப்டாப்பையும் டெஸ்க்டாப்பையும் சர்வீஸாக ரிப்பேர் பண்ணணுன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா WhatsApp பண்ணுங்கள். கம்ப்யூட்டர் மெயின்டெனன்ஸும் பண்ணுறோம். உங்களுடைய ஒர்க் அண்ட் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பிசி பில்டும் பண்ணி தருவோம்.